சாந்தி சிஸ்டர், குஷி குஷியா இருக்கிறீங்களா?
சாந்தி பிரதர், குஷி குஷியா இருக்கிறோம்.
சிஸ்டர், இன்னைக்கு வந்து ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அவ்யக்த முரளியுடைய மூணாவது பார்ட்டு பார்க்கிறோம். ஸோ நேற்று செம்ம பயங்கரமா இருந்துச்சு, அதோடைய தொடர்ச்சி தான் இது. ஸோ குறிப்பா நேற்று வந்து பாபா வந்து உங்க மனசே சரியில்லைனாலும் சேவைக்கு நோ சொல்லக்கூடாது இல்லையா? உங்க மனநிலை சரியாயிட்டு வந்து சேவை பண்ணிக்கலாம் நினைக்காதீங்க. இங்க எந்த அளவுக்கு பாபா கூப்பிட்டா உள்ளே நையான்னு சொல்றீங்களோ அந்த அளவுக்கு அங்க பிரஜைகளும் நீங்க சொல்றதை கேட்பாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருந்தார். அதனால முடியாதுன்ற வார்த்தையே இருக்கக்கூடாதுன்றார். இந்த அகராதியிலே முடியாதுன்னு இருக்கக்கூடாதுன்னு யாரோ சொல்லுவாங்க இல்லையா, நமக்கும் அதே தான் சொல்றாரு.
இருக்கக்கூடாது.
ஆஹ் அதனால என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, நீங்க சரி இல்லையா, ஒருத்தர் ஒரு விஷயத்தை கேட்கிறாங்கன்னும் போது முதல்ல சரி சொல்லிடுங்கன்ற. அது நீங்க சொல்றதுக்கு நேர் எதிராக இருந்தாலும் உங்க கருத்தோட முரண்பட்டு இருந்தாலும் முதல்ல சரி சொல்லிடுங்க. அப்ப நீங்க ஏத்துக்கிறீங்கன்னோடனே அவங்க மனசு வந்து அப்படியே இலக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா சொல்லலாம். முதல்ல அவங்கள பாராட்டிட்டு இதை இப்படி கூட பண்ணலாம்ல, அதுக்கு முன்னாடியே அவங்க மனம் வந்து நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிற நிலைமைக்கு வந்துருவாங்க. சோ அப்படி இருக்கணும். ஆனா எடுத்தோடனே நீங்க டக்குன்னு இல்ல இல்ல அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு போது அவங்களுக்கு அப்படியே இது இதுதான் உண்மையிலே வாழும் கலை. வாழும் கலைன்னு வேற யாரும் சொல்றாங்க, பாபா நமக்கு கத்துக் கொடுக்கிறார். வாழும் கலை, மனவளக்கலை எல்லாமே இதுக்குதான் பொருந்தும்.
எல்லாமே.
உம் ஆனா இப்ப இப்படிதான் இருக்கணும்ன்றதே மக்கள் கிட்ட இல்லாம போயிடுச்சு இல்லையா, அந்த மாதிரி ஆயிடுச்சு. சோ அப்பதான் அந்த சமஸ்காரங்கள், ஏன்னா சமஸ்காரங்கள் ஒத்து போகணும், பக்கத்துல வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு நேத்து. அதுக்குதான் அன்பாவும் இருக்கணும், மரியாதையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. உம் சரளமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சோ அதுக்கு என்ன பண்ணணும், சரின்னு சொல்ல கத்துக்கோங்க. ஆனா இன்னைக்கு எல்லாம் அப்படியே ரொம்ப ஃபேமஸா நோ சொல்ல கத்துக்கோங்க. ஊறப்பட்ட யூடியூப் வீடியோ சேனல் இருக்கும், நோ சொல்ல கத்துக்கோங்க.
ஆமா.
ஆஹ் இப்ப நீங்க என்ன மாதிரி காரியம் செய்யறீங்கன்னா, நீங்க செய்யற ஒவ்வொரு காரியமும் வருங்காலத்துக்கான சட்டமாக மாறப்போகுது. இல்ல முஸ்லிம் மதத்தின் சட்டம், கிறிஸ்தவ மதத்தின் சட்டம், இது இல்லாம இப்ப கலியுகத்துல நாடுகளின் சட்டம் எல்லாமே நம்ம பண்ண விஷயம்தான். அதனாலதான் பாபா சொல்ற மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா எந்த சட்டத்தின் படியும் நீங்க பண்ணது தப்பாகாது. சட்டங்கள் மாறிக்கிட்டே இருக்குதுல்ல, அப்பவும் இது தப்பாகாது.
ஆ.
ஆனா அந்த சட்டங்களை ஃபாலோ பண்ணா நம்ம மாட்டிக்குவோம், அதான் பிரச்சனை. ஏன்னா அந்த சட்டங்களே அப்படிதான் ஒண்ணு க இப்படியே இருக்கும். ஆஹ் இப்ப உதாரணத்துக்கு வந்து கள்ள தொடர்பு ரைட்டு, அது ஒண்ணும் தப்பு இல்லைன்ற மாதிரி சட்டம் வந்துடுச்சு. ஆனா அதுல போய் மாட்டிக்கிட்டு நிறைய பேர் அதே சட்டத்தினால தண்டனை பண்றான், தண்டனை அனுபவிக்க வேண்டியதா போயிடுது. சோ இங்க வந்து எக்காலத்துக்கும் மாறாத சட்டம். எக்காலமும் நம்மை காப்பாத்துற சட்டம். சட்டத்தையே உருவாக்கக்கூடிய கர்மத்தை நீங்க இப்ப செய்யறீங்கன்றத புரிஞ்சுக்கங்க. ஏன்னா சட்ட ம்.
அது நம்ம அத ஃபாலோ ஓட சட்டத்த அத ஃபாலோ பண்ணும்போது நம்ம எந்த கண்ட்ரில இருந்தாலும் சரி, நம்ம எதுலயுமே மாட்டிக்க மாட்டோம். எந்த விஷயத்திலயுமே பிரச்சனையே இல்லாத வாழ்க்கையா இருக்கும்.
கண்டிப்பா. கண்டிப்பா. ம். டென்ஷன் ஆகாது. இல்லையா? எல்லாத்துல இருந்தும் புத்தி விலகிடுச்சு. அதுக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே இல்லைன்ட்டாரு. முடிஞ்சு போச்சு. அவ்வளவுதான். இப்ப சட்டத்தை உருவாக்குறதுக்கு முன்னாடி ஒரு குழு உட்கார்ந்து எல்லார்கிட்டயும் ஆலோசனை கேட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு ச இப்ப ஒரு பார்லிமெண்ட்ல ஒரு பில் பாஸ் பண்ணா கூட எதிர்கட்சி, அப்புறம் மக்களுடைய கருத்து கணிப்பு எல்லாம் கேட்பாங்க. சோ அதுக்கப்புறம் தான் பண்ணுவாங்க. அவ்வளவு யோசிப்பாங்க. ஆனால் நீங்க செய்யற காரியங்களே சட்டமாகுதுன்னா நீங்க எவ்வளவு யோசிச்சு காரியம் செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறேன். சொல்றார் நமக்கு. சோ நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் செய்யற ஒவ்வொரு செயலும் சட்டமாக போகுது. நேற்று சொன்ன மாதிரி சரித்திரம் அப்படி புரிஞ்சுக்கோங்க.
ம்.
சாதாரணமானதாவே இருக்கக்கூடாதுன்றார். சோ அப்ப அவங்க எப்படி அவங்க ஏன்னா அவங்களுடைய எண்ணம் தான் வார்த்தையா வந்து சட்டமாகுது அப்படின்னா அதுல அவ்வளவு கவனம் கொடுக்கறாங்க. அப்ப நீங்க எவ்வளவு கவனம் செலுத்தணும்?
ம்.
குழந்தைங்க வந்து ரெண்டு விஷயத்துல கவனம் செலுத்தணும். ஆனா ஒன்ன புடிச்சிட்டு ஒன்ன விட்டுறாங்கன்ற.
ம்.
ஒண்ணு பாபா கொடுக்கிற சட்டம், இன்னொன்னு சட்டத்தை உருவாக்குறவரை புடிச்சுக்கணும். நினைவு இல்ல, இது துக்கம் கொடுக்க கூடாது எல்லாம் சொல்றாரு. ஆனா அதோடைய விதி என்ன? பாபா நினைவிலேயே இருக்கும்போது தான் அது சாத்தியம். ஏன்னா சட்டத்தை மட்டும் சொல்லி ஃபாலோ பண்றது, இப்ப முஸ்லிம் சட்டம் இருக்குது இல்ல, நிறைய சட்டங்கள் இருக்கு, அதை கண்ணு மூடிட்டு ஃபாலோ பண்றாங்க.
ம்.
அவங்க ஒன்றும் கடவுளை நினைக்கலாங்க. இப்ப அதுதான் நமக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வித்தியாசமே. அவங்க வெறும் சட்டத்தை தான் ஃபாலோ பண்ணுவாங்க.
ம்.
இங்க கடவுளையும் பிடிக்கணும், சட்டப்படியும் நடக்கணும்.
ச ம்.
பாபா கொடுக்கிற சட்டம் ஸ்ரீமத் படியும் நடக்கணும்.
சரி.
சோ இதுல சில சமயம் இதை புடிச்சுக்கிறீங்க, சில சமயம் அதை புடிச்சுக்கிறீங்க. ஆனா சட்டத்தையும் புடிச்சுக்கணும், சட்டத்தை உருவாக்குறவரையும் புடிச்சுக்கணும்ன்ற. அதான் விதி மற்றும் சட்டம் அப்படின்னு சொல்றார். இது ரெண்டும் உங்க கூடவே இருந்துச்சுன்னா வெற்றி உங்க கழுத்து மாலை ஆயிடும்ன்ற. சோ பாபா ரொம்ப அறிவுரை கொடுத்துட்டாரு இன்னைக்கு. ஏன்னா அன்புதான் காரணம்.
ம்ஹ்ம்.
ஏன்னா அன்பின் மூலமாக தான் பாபா தனக்கு சமமா ஆக்குறார் இல்லையா? இப்ப ஒவ்வொரு மதத்திலயும் கடவுள் இதை பண்ணுவாரு அதை பண்ணுவாரு ஆஹ் இல்லையா?
ம். ம்.
ஆஹ் அப்படி அதாவது கடவுள் நின்று பழி தீர்ப்பார், இப்படி எல்லாம் பைபிள்ல எல்லாம் இருக்கும்.
கடவுள் நான் அப்படிலாம் எதுவுமே பண்ண மாட்டேன். ஏன்னா அப்- அப்படி மிரட்டி சொல்றதுல எப்படி அன்பு வரும்? இல்லையா? நான் இப்படிதான், நான் எதுவுமே பண்ண மாட்டேன்.
ஆ. பயம்தான் வரும்.
ஆ உனக்கு அன்பு இருந்தா நான் சொல்றத ஃபாலோ பண்ணுன்றாரு.
ம்.
அன்பின் மூலமாவே தான் எல்லாமே பண்றாரு.
ம்.
அதான் இங்க முக்கியமான விஷயம். சோ அதனால தான் கொஞ்சம் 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 கொஞ்சமா எடுத்துட்டு வர்றாரு ஞானத்த. அதான் இங்க
அந்த அன்பாலே தான் உலகத்தையே உருவாக்குறாரு. சொர்க்கத்தையே உருவாக்குறாரு.
ஆ.
அந்த அன்பான மொழி பேசி. ஆமா.
கரெக்ட். அதாவது ஒரு கிறிஸ்டியன் பிரதர் சொல்லுவாரு, பழைய ஏற்பாட்டுல தான் கண்ணுக்கு கண்ணு, பல்லுக்கு பல்லுன்னு கடுமையா இருக்கும் சட்டம். ஆனா அவர் என்ன சொல்லுவாரு, பழைய ஏற்பாடு கடுமையான சட்டம் இல்ல பிரதர், புதிய ஏற்பாடு தான் கடுமையான சட்டம். ஆனா இயேசு அன்பா இருப்பார், அன்பா சொல்லுவார்.
ம்.
ஆனா என்ன சொல்லுவாருன்னா, ஒரு அதாவது விபச்சாரம் பண்ணா தப்புன்னு பழைய ஏற்பாட்டுல இருக்கும்.
ம்.
இங்க என்ன சொல்லுவாரு, சோ விபச்சாரம் பண்றவங்களை வந்து கல்லால அடிச்சு சாகடிங்கன்னு இருக்கும், கடுமையான சட்டம்.
ம்.
ஆனா இங்க என்ன சொல்லுவாரு, ஒரு பொண்ணை இச்சையா பார்த்தாலே நீ விபச்சாரம் பண்ணிட்டேன்ட்டு. அங்க விபச்சாரத்தில் ஈடுபட்டாதான் பாவம், இங்க இச்சையா பார்த்தாலே பாவம்.
ம்.
அப்ப எது கடுமையான சட்டம் நீங்களே சொல்லுங்கன்ற. ஆனா அது அன்பா சொல்றாரு, அதுதான் விஷயம். அப்படித்தான் பாபா பாபா நம்ம கிட்ட சொல்றதுதான் அங்க அப்படி வெளிப்படுது இல்லையா?
ம். ஆமா.
அங்க யாரோ ஒரு பொண்ணு இச்சையா பார்த்தாதான் பாவம்னு சொல்லி இருக்கிறாங்க.
ஒவ்வொரு மதத்தோட சட்டம்
ஆனா இங்கதான் மனைவி இச்சையா பார்த்தாலே பாவம்ன்றாரு இல்லையா?
ஆமா. ஆமா.
மனைவி இச்சையா பாக்குறது சகோதரி இச்சையா பாக்குறதுக்கு சமன்ட்டாரு. ஏன்னா அது சகோதரி தான்ட்டார். அன்புனாலேயே எ- என்னென்னலாம் க- ம- மக்கள் கற்பனை கெட்டாத விஷயம் மாதிரி நம்மள மாத்துறாரு இல்லையா? சோ இதெல்லாம் எப்படி முடிஞ்சது? அன்புனால முடிஞ்சது. சோ பாபா அறிவுரை கொடுத்தாலே என்ன ஆகும்? டெஸ்ட் பேப்பரு, அடுத்தது எக்ஸாம் வரும். பாடம் நடத்தியாச்சு, நீங்க எந்த அளவுக்கு தாரணை பண்ணிருக்கிறீங்க, டெஸ்ட் பேப்பர் வரும், எதிர்கொள்ளணும். அப்ப அதுக்கு சக்தியை நிரப்பணும். அப்ப எந்த அளவுக்கு சக்தியை நிரப்பி இருக்கிறீங்களோ பரீட்சையும் அந்த மாதிரி தான் வரும் இல்லையா? சின்ன ப- இப்ப ஒன்னாவது படிக்கிறாங்கன்னா பரீட்சை கம்மியா இருக்கும், படிச்சதும் கம்மியா தான் இருக்கும்.
ஆ.
ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது அதை விட அதிகமா இருக்கும். அப்ப அதுக்கான பரீட்சையும் அப்படித்தானே இருக்கும். சோ அதனாலதான் மகாரதிகளுக்கு ஏன் ம- பயங்கரமா வருதுன்னா இதனாலதான் வருது.
ஆமா. ஆமா.
ஏன்னா அந்த அளவுக்கு உங்ககிட்ட சக்தி இருக்குதுன்னு புரிஞ்சுக்கோங்க, பயப்படாதீங்கன்ற.
ம்.
மற்றவர்களுக்கெல்லாம் இல்லை எனக்கு ஏன் இருக்குன்னா அதை தாங்கிக் கொள்ள சக்தியும் உங்ககிட்ட இருக்குது, பிரயோகப்படுத்துங்கன்ற.
ம். சக்தி.
இதை வந்து கிறிஸ்தவர்கள் சொல்லி இருக்கிறாங்க, உன் சக்திக்கு மீறி கடவுள் உனக்கு சோதனை கொடுப்பது இல்லைன்ட்டு. எவ்வளவு சூப்பரான பாயிண்ட் இது இல்லையா?
ம்.
ஆஹ் சூப்பர் இது. அடுத்தது பார்ட்டிகளுடைய சந்திப்புலையும் சொல்றாரு, நீங்க எந்த அளவுக்கு சேவையின் பந்தனத்துல உங்களை கட்டி போட்டுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மற்ற பந்தனங்கள் விடுபட்டு போகும். ஆனா மனிதர்கள் ஜென்ரலா என்ன நினைப்பாங்க அப்படின்னா, பந்தனம் எல்லாம் விட்டப்புறம் குழந்தைங்களாம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வரேன் பாபா கிட்ட, குழந்தை போச்சுன்னா ப- பேர குழந்தை வரப்போகுது.
ம். ம். தேவையான ஆமா.
ஏதோ ஒண்ணு வந்துகிட்டே தானே இருக்க போகுது.
ஆமா. வரிசையா வந்துட்டே இருக்கும்.
இல்லையா?
ஆமா.
ஆ சோ அப்படியெல்லாம் நடக்காது குழந்தை. என்ன ஆனாலும் சேவை செஞ்சுக்கிட்டே இரு. பந்தனம் இருந்தாலும் சேவையின் பந்தனத்துல உன்னை இணைச்சுக்கிட்டே இரு. அது அந்த பந்தனத்துல இருந்து உன்னை விடு விடுபட வச்சுக்கிட்டே இருக்கும். ஆ அதனால இதெல்லாம் விட்ட பிறகுதான் நீ பாபாவோட இணைய போறன்னா உன்னால கடைசி வரைக்கும் இணைய முடியாது. அப்ப சேவை செய்யற நிறைய பேர் அதான் சேவைக்கு வாங்கன்னும் போது நானே இப்பதான் வந்திருக்கேன், நான் பக்காவானதுக்கு அப்புறம் வரேன். என்னைக்கு பக்காவாகி வர்றது? கர்மாதீத்த நிலை கடைசியில தான் அடைவோம். அப்ப அப்பதான் சேவை செய்வீங்களா? இல்லையா? சோ அதனால எவ்வளவு இணைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பந்தனங்கள் விடுபடும். பாபாவோட புத்தியை இணைக்கும் போது, சேவையில புத்தியை இணைக்கும் போது பந்தனம் விடுபடும். சோ அதனால உங்களை சேவையில சகயோகியா எந்த அளவுக்கு ஆக்குறீங்களோ அந்த அளவுக்கு பிரஜைகள் சொர்க்கத்துல உங்களுக்கு நிறைய சகயோகிகளாக கிடைப்பார்கள். இல்ல பெரிய ராஜாவுக்கு தான் நிறைய வேலைக்காரங்க இருப்பாங்க. இங்க எந்த அளவுக்கு நீங்க வந்து ஆஹ் சேவைக்கு சகயோகி ஆகுறீங்களோ அந்த அளவுக்கு அங்க உங்களுக்கு நிறைய வேலைக்காரர்கள் கிடைப்பாங்க.
ம்.
சோ அதனால என்ன வேணாலும் காரணம் வரட்டும், காரணம் வந்துகிட்டே இருக்கும், டெய்லியும் தடை வந்துகிட்டே இருக்கும். அது பாட்டுக்கு வரட்டும், நான் பாட்டுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அது போனதுக்கு அப்புறம் தான் பண்ணணும், கடைசி வரைக்கும் பண்ண முடியாது. அதான் முக்கியமான விஷயமே. அதனால அதை லேசாக்கிடுங்க. ஏதாவது காரணம் வருதா அதை லேசாக்கிடுங்க. சரிப்பா நீ இங்கே இரு, நான் போய் சேவைக்கு போயிட்டு வரேன், அவ்வளவுதான் இல்லையா? சோ சேவையின் வாய்ப்பு தான் முன்னாடி வைக்கணும். இங்க டெஸ்ட் பேப்பரே அதுதான். சேவையா இந்த விஷயமா? சேவைதான். அப்ப கடமையை முன்னாடி வைக்கணும். இதுதானே கடமை இல்லையா?
ம்.
இதுதான் முக்கியமான விஷயம். ஆஹ் ஒரு மாதாஜி வந்து அவங்க பொண்ணு காலேஜ் படிக்கிறதுன்ட்டு ஆஹ் பஸ் ஏத்தி விட போகணும் நாலு மணிக்கோ அஞ்சு மணிக்கோ.
ம். ம்.
அப்ப சிஸ்டர்ட்ட வந்து கால் வருது, சேவை இருக்குது சென்டருக்கு வாங்க அப்படின்ட்டு. ஆஹா பாபா வச்சு டெஸ்ட் பேப்பர், சரிம்மா நீ போயிடுமா பாபா பாத்துக்குவாருன்ட்டு இவங்க போயிட்டாங்க சென்டருக்கு. ஸோ எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல?
ம்.
இது மாதிரி கரெக்டா வரும், ஆச்சரியமா இருக்கும்.
அதான் கடமை. ஆ.
அதனால சேவை செய்யறவங்களுக்குலாம் எதுவுமே பிரச்சனையே இல்லைன்னுலாம் நினைக்காதீங்க. எல்லாருக்கும் இருக்கும். அவங்களுக்கு தான் கண்டினியூஸா இருந்துகிட்டே இருக்கும். அதை மீறி அவங்க அஹ், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் இங்கதான் இல்லையா? அதையும் மீறி தட்டி போய்கிட்டே இருக்கிறோம். சோ அதனால கடமையை முன்னாடி வைங்க. காரணம் கடைசி வரைக்கும் இருக்கும். ஆனா கடமையின் பலத்தினால அந்த காரணங்கள் எல்லாம் பலம் இழந்து போயிடும் அப்படிங்கிற. சோ இதுதான் வெற்றி, இதுதான் யுத்தம். சூப்பர். சரி, மீதியை நாம அப்புறம் பார்க்கலாம் சிஸ்டர். ஓம் சாந்தி.
ஆமா.
Thanks.
Om Shanti. Thank you brother.
Thank you.
Thank you.